இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, ஜூலை மாதத்திற்கான அபிஜித் நட்சத்திரத்தின் நேரம் மற்றும் நாள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து எப்போ வருது, எத்தனை நிமிஷங்கள் இருக்கும், நம்ம எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல நம்ம இப்போ வந்து அபிஜித் நட்சத்திரம் இந்த ஜூலை மாதத்தில் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 12/7/2025 ஆணி 28 சனிக்கிழமை. அதாவது வந்து நாளைக்கு தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து ஜூலை மாதத்தில் வருது. அதுலேயும் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இந்த நட்சத்திர நேரம் வந்து கரெக்டாக 24 நிமிஷம் தாங்க இருக்குமா. அந்த 24 நிமிஷத்தில் நம்ம என்ன வேண்டுதல் பண்ணாலும் நிறைவேறும்னு சொல்லி சொல்கிறாங்க. நேரம் பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் 6:24 நிமிஷத்துலேருந்து 6:48 நிமிஷம் வரந்தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அபிஜித் நட்சத்திரத்தின் சிறப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நட்சத்திரத்தில் மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் வந்து 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரங்க. அதாவது உத்திராடம் திருவோணம் நட்சத்திற்கு இடையே உள்ள 24 நிமிடங்கள் தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறோம். இதில் எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்தில் வந்து கடைசி 12 நிமிஷமும் திருவோண நட்சத்திரத்திலிருந்து முதல் 12 நிமிஷங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள நேரத்தை தான் நம்ம இந்த வந்து அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 24 நிமிஷம் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த நேரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தா வந்து ரொம்ப நல்லதுங்க. ஆனால் யாரும் வந்து அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு யாருமே பார்க்க மாட்டாங்க. ஒன்று உத்திராடம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திருவோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த 24 நிமிஷத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறக்குங்க. அப்படி அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையோட வந்து வாழ்க்கை வந்து ரொம்பவே வெற்றியாக அமையுங்க. நினச்சதெல்லாம் நடக்கும், ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, ஜித் அப்படின்னா வெற்றி, அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி. வெற்றியை தரக்கூடிய அந்த 24 நிமிடங்களில் குழந்தை பிறந்தால் மிகவும் நல்லது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற்றி தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இது நாள் வரை எனக்கு இது நடக்கவே இல்லை, இந்த விஷயம் வந்து என் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன் சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும், பல சிக்கலான சவால்கள்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து அதை வந்து இந்த 24 நிமிஷத்தில் சரியான முறையில் வந்து கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஆனால் கரெக்டாக ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிடுங்க. அந்த கோரிக்கையை மட்டும் நீங்கள் கடவுள்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து நிறைவேற்றி தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கோரிக்கை வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல்கள் வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து வேண்டி நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நிறைவேற்றிக்கிடுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மனின் நட்சத்திரமும் இந்த அபிஜித் நட்சத்திரம் தான் சொல்கிறாங்கங்க. கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா பெருமானின் அம்சம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த முறை வந்து அபிஜித் நட்சத்திரம் வந்து பெருமாளுக்குரிய, அதாவது வந்து சனிக்கிழமையில் வர்றது வந்து கூடுதல் சிறப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உரிய நாள் சொல்லி சொல்லுவோம், சனி பகவானுக்கு உரிய நாள் சொல்லி சொல்லுவோம். அதனால் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று அபிஜித் நட்சத்திரம் வந்து மிக சிறப்பு வாய்ந்ததாக அமையுதுங்க. இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து வழிபாடு பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இஷ்டமான கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாங்க. ஒரு 2 நெய் தீபம் விளக்கு வந்து ஏற்றி வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணலாங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது வந்து உங்கள் இஷ்டமான கடவுளோட மந்திரங்கள், பாடல்கள் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த 24 நிமிஷமும் உங்கள் மனம் வந்து வேறு எதுலேயும் கவனம் செலுத்தாமல் இருந்து இந்த பாட்டு மூலமாக வந்து நீங்கள் வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்யுங்கள். இது வந்து ரொம்பவும் நல்லது. நம்ம வந்து இறைவனுக்கு வந்து மந்திரம், பாடல்கள் அப்படி பாராயணம் பண்ணும்போது வந்து நம்மளோட சிந்தனைகள் வந்து வேறு எங்கேயுமே போகாது. அதனால தான் கடவுளை வந்து வழிபடும்போது வந்து கடவுளுக்கு பிடிச்சமான பாடல்கள்லாம் பாடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 24 நிமிஷமும் நீங்கள் உங்களுடைய கவனம் வந்து சிதையாமல் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. நீங்கள் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அந்த விளக்கு ஏற்றுறீங்கல்ல, அந்த தீப ஒளியிலேயே உங்கள் கண் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும்போது வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது வந்து இந்த கையில் வந்து ஏலக்காய் வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து வாயில் பல்லுக்கடியில் வந்து ஏலக்காய் வச்சுக்கிடுங்க. இந்த 24 நிமிஷமும் அந்த ஏலக்காய் வச்சு வந்து வழிபாடு செய்யுங்க. யார் ஒருத்தர் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வர 24 நிமிஷத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிடுறாங்களோ அவங்களோட பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நிறைவேறும். திரும்பவும் ஒருக்கா இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து என்னைக்குன்னு சொல்லி சொல்லிடுறேங்க. அதாவது வந்து நாளைக்கு தாங்க, 12/7/2025 சனிக்கிழமை. தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆணி 28வது நாளுங்க. நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 6:24லேருந்து கரெக்டாக 6:48 வரதாங்க. இந்த 24 நிமிஷம் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும். கரெக்டாக நியாயமான ஒரு கோரிக்கையை வச்சு இந்த 24 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைவேறும். நம்புங்க, நம்பி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். கண்டிப்பாக நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.